ஹலோ, ஹாய், வணக்கம். நான் தான் உங்கள் சிக்கல் ஸ்டாலின். இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரியுதா? இதற்கு பெயர் தான் தூதுவளை. இந்த தூதுவளையை சளி, இருமல், அப்புறம் தொண்டை கரகரப்பு, எத்தனை நாள் சளி இருந்தாலும் சரி, இல்லை வருஷ கணக்கில் அப்புறம் சளி இருந்தாலும் சரி, இதை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே முற்றிலும் குணமாயிடும். இது இதை பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் அதிக இடத்துல பார்த்தீங்கன்னா இது எங்கே எங்கே பார்த்தாலும் காணப்படும். இதே மாதிரி இந்த டவுன் ஏரியாலாம் அதிகமாக இருக்காது. கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா அதிக இடத்துல ரொம்ப ரொம்ப சீப்பாக எங்கே பார்த்தாலும் முளைச்சிருக்கும். இது பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இந்த தூதுவளையில் பார்த்தீங்கன்னா மேலேயும் முள் இருக்கும், அப்புறம் சைட்லேயும் அந்த பாருங்க, பின்னாடி பாருங்கள், பின்னாடி முள் இருக்கும், அப்படி பின்னாடி முள் இருக்குது பாருங்கள். இதை பறித்து அதோட அந்த பார்த்தீங்கன்னா இலையை மட்டும் பறித்து அந்த பின்னாடியும் உள்ள, அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த இது முன்னாடியும் உள்ள அந்த முள்ளை நீக்கிட்டு அப்படியே வதக்கிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்டாவே பார்த்தீங்கன்னா இந்த சளி தொல்லை எதுவுமே இருக்காது. இந்த தூதுவளை நீங்கள் அழகாக டெய்லியும் காலைல காலைல நீங்கள் சாப்பிட்டாவே போதும், வெறும் வயிற்றுல சாப்பிட்டாவே போதும். சும்மா பச்சையாகவும் சாப்பிட்லாம், அந்த முள்ளை மட்டும் நீக்கிட்டு பச்சையாக சாப்பிட்லாம். இது அவ்வளோதும் உடம்புக்கு நல்லது. சளி இருந்துச்சுன்னா உடனே குணமாயிடும். நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு ஒரு ஒரு வாரம் சாப்பிட்டு வந்தாவே போதும். இந்த தூதுவளையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மகத்துவம் இருக்குது. இந்த தாலி இருக்குது பாருங்களேன், தூதுவளை எங்கே பார்த்தாலும் இருக்கும். அது கிராமப்புறங்களில் அதிக இடத்துல காணப்படுது.